என்னுடைய பர்சனல் விஷயங்களை பேச நீங்கள் யார்? என் அப்பாவின் கடனை நீங்க அடைக்க போறீங்களா? என் தங்கச்சிக்கு நீங்க கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்களா? எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்க, என் குடும்பத்தை நான் பார்க்கிறேன்னு சொன்னதுக்கு இவ்வளோ கீழ்த்தரமா நடப்பீங்களா என்ற கேள்விகளுடன் திரைப்படம் ஸ்டைலில் tech superstar Sudharsan video வெளியிட்டிருக்கிறார். அதில் techboss உரிமையாளர்களின் மறைமுக பின்னணியை விளக்கியதோடு சில யூடியூப் சேனல்களின் திரைமறையில் நடக்கும் பல தில்லாலங்கடிகளையும் வெளிப்படையாக பேசியுள்ளார். பொய்யழகன்கள் என்ற பெயரில் ஒரு மணி நேரம் ஓடக்கூடிய இந்த வீடியோ விளக்கம் குறித்து ஆறு நிமிடத்தில் முழுமையாக பார்ப்போம். techboss சேனல் வெளியிட்ட சிசிடிவி, வாட்ஸ்அப் சாட் ஆதாரங்கள் அனைத்தும் மேனிப்புலேட் செய்யப்பட்டது என சொல்லி அவர்கள் வெளியிட்ட ஆதாரங்களில் எது உண்மை என விளக்கம் கொடுத்துள்ளார். முதலில் B S five டிவைஸை திருட்டுத்தனமாக கொண்டு செல்ல முயன்றனர் என்ற குற்றச்சாட்டுக்கு விளக்கமளித்த சுதர்சன், டெக்பாஸின் உரிமையாளர்களில் ஒருவரான விஜய் தான் அதை கொண்டு வர சொன்னதாக சொல்லி ஆடியோ ஒன்றையும் பிளே செய்தார். இது என்ன புது ட்விஸ்ட் என்று யோசிப்பதற்குள் அடுத்த நொடியே இது உண்மை கிடையாது, எங்களாலும் இப்படி மேனிப்புலேட் செய்ய முடியும், ஆனால் நாங்கள் அதை செய்ய மாட்டோம் என வீடியோவின் ஆரம்பத்திலேயே அதிரடி காண்பித்துள்ளார். எங்களிடம் இருந்த கட்டப்பையை வாங்கி சோதிக்கும் போது அதில் B S five டிவைஸ் இருந்ததாகவும் அதை கண்டுபிடித்து பையிலிருந்து எடுத்து வைத்ததாகவும் நீங்கள் கூறுவது அப்பட்டமான பொய். ஏனென்றால் சுதர்சனின் டிரஸ் கண்ணாடி இருந்த கட்டப்பையை சோதிக்கும் போது B S five device office உள்ளே தான் இருந்தது, அதை வெளியிலேயே எடுத்து செல்லவில்லை என கூறியிருக்கும் tech superstar டீமை சேர்ந்தவர்கள் உங்களால் முடிந்தால் ஆக்டிவிட்டி ரூம் சிசிடிவி ஃபுட்டேஜை வெளியில் விட முடியுமா என கேட்டுள்ளனர். அதற்கு பின் ஒரு நபர் தப்பித்து ஓடியது போன்ற குற்றச்சாட்டுக்கு பதிலளித்துள்ள சம்பந்தப்பட்ட நபர், நான் சிக்கியதாக கூறியது பனிரெண்டு மணி, ஆனால் ஓடியதாக கூறுவது பனிரெண்டு முப்பத்தி மூன்று, அரை மணி நேரமாக அங்கேவா நான் ஓடிக்கொண்டிருக்கிறேன் என கேள்வி எழுப்பியதோடு இவர்கள் வெளியேறும் போது தடுத்து நிறுத்திய நபரே tech superstar team மீது தவறில்லை, அந்த B S five டிவைஸ் தற்போது techboss ஆபீஸில் தான் இருப்பதாக கூறும் ஆடியோவை வெளியிட்டுள்ளனர். கடைசியாக அந்த B S five டிவைஸே தன்னுடையதுதான் என சொல்லி மொத்த சர்ச்சைக்கும் முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் சுதர்சன். என்னுடைய பர்சனல் குறித்து பேச நீங்க யார் என வேதனையுடன் பேசிய சுதர்சன், ஐபோன் உட்பட சில மொபைல்கள் என்னிடம் இருப்பதாக கூறியுள்ளனர். அது உண்மைதான், என்னிடம்தான் இருக்கிறது. மற்றவர்களுக்கு கால் செய்து கேட்க தெரிந்த அவர்களுக்கு ஏன் சம்பந்தப்பட்ட என்னிடம் கேட்க தோன்றவில்லை என கேள்வி எழுப்பும் சுதர்சன், ஏனென்றால் அந்த ஐபோனும் தன்னுடையது என கூறியுள்ளார். அதற்கான ஆதாரத்தையும் வீடியோவாக வெளியிட்டுள்ள சுதர்சன், தன்னிடம் இருக்கும் மற்றொரு டிவைஸ் ஆப்பிள் நிறுவனம் கொடுத்ததாகவும் அதுவும் அவர்கள் பணம் கொடுத்து வாங்காததுதான் என்றும் விளக்கம் அளித்துள்ளார். யுஎஸ் விசா எடுத்ததற்கான செலவு ஒரு லட்சத்து அறுபத்தி ஐந்தாயிரத்தை கேட்டால் பதினைந்தாயிரத்திற்கு பில் தந்தார்கள். ஓலா பைக் வாங்கியதிலும் தன்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தது. ஆனால் தனக்கே தெரியாமல் தன்னுடைய ஆர்சி புக்கை கொண்டு சென்று சுதர்சன் இவர்தான் என விஜய் போட்டோவை காண்பித்து ஏமாற்ற முயற்சி செய்துள்ளனர் எனவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். techboss மட்டுமல்லாமல் மா ஸ்பெஷல் என்ற மசாலா கம்பெனியிலும் இவர்களுடன் சேர்ந்து இன்வெஸ்ட்மெண்ட் செய்திருக்கிறேன். அந்த பணத்தை கேட்டபோது அதையும் தர மறுத்து விட்டதாகவும் தன்னை இதிலும் ஏமாற்றி விட்டதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார். தன்னிடம் இருக்கும் அனைத்து பொருட்களையும் கொடுத்து விடுகிறேன், ஆனால் தனக்கு தர வேண்டிய பணத்தை தர இயலாது என சொல்பவர்கள் எப்போது கொடுக்க இயலும் என எழுத்துப்பூர்வமாக தர முடியுமா என்ற கேள்வியை முன்வைக்கும் சுதர்சன், இதற்கு முன்பு டெக் பாஸில் வெளியான சில வீடியோக்களில் சம்பந்தப்பட்ட நிறுவனம் கேட்டுக்கொண்டதன் பேரில் வீடியோ பப்ளிஷ் ஆன பின்னரும் எடிட் செய்துள்ளதாக கூறியுள்ளார். இது டெக் பாஸில் இதுவரை வெளியான வீடியோக்களின் நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கி இருக்கிறது. இது மட்டுமல்லாமல் அடடா கிரியேட்டர்ஸின் வேலையே சேனலை வாங்குவதும் விற்பதும் தான் என கூறியிருக்கும் சுதர்சன், சப்ஸ்கிரைபர் இருந்தால் பிராண்ட் விளம்பரம் தருவார்கள், அதனால் மூன்று லட்சம் அல்லது அதற்கும் அதிகமான சப்ஸ்கிரைபர் இருக்கும் சேனலை பேரம் பேசி குறைவான விலைக்கு வாங்கி வீடியோ போடுவார்கள். அப்படி வாங்கப்பட்டதுதான் முருகேசனின் சேனல் எனவும் குறிப்பிட்டுள்ளார். வெளியேறுகிறேன் என்று பலமுறை சொல்லியும் கேட்காததால் தான் ஐம்பது பர்சன்டேஜ் ஷேர் கேட்டால் விட்டு விடுவார்கள் என நினைத்து கேட்டேன். நினைத்தபடியே நன்றி வணக்கம் என சொல்லிவிட்டார்கள் என விளக்கி இருக்கும் சுதர்சன், வீடியோவிற்கு வியூஸ் வரவில்லை என்றால் மீம்ஸ் பேஜை வாடகைக்கு எடுத்து பாசிட்டிவ் மீம்ஸ் ஷேர் செய்ய பிளான் செய்வார்கள் என்பதை ஆடியோ ஆதாரத்துடன் வெளியிட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளார். தனக்கு தர வேண்டிய அறுபது லட்சம் குறித்து மறுப்பே தெரிவிக்காதவர்கள் நான் பதினைந்து லட்சம் கேஷ் வேண்டும் என கேட்டதை சேலரி என மேனிபுலேட் செய்து பேசியுள்ளதாகவும் லீகலாக நடவடிக்கை எடுக்கப் போவதாகவும் கூறியுள்ளார். மேலும் cool fire tamil என்ற யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துள்ள விஜய் தப்பான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். என்னை பற்றிய தனிப்பட்ட விஷயங்களை பேசியிருக்கிறார், இது தவறு என குற்றம் சுமத்தியுள்ள சுதர்சன், ஏன் இவர்கள் இந்த சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துள்ளார்கள் என்றால் இந்த சேனலும் இவர்களுடையதுதான். ஆரோக்கிய நலவாழ்வு என்ற இவர்களுடைய சேனலை cool fire tamil என மாற்றி ஸ்கிரிப்டட் இன்டர்வியூ செய்துள்ளதாக குற்றம் சுமத்தியிருக்கிறார். இதற்கு தற்போது cool fire tamil சேனல் தொகுப்பாளர் பதில் வீடியோவும் வெளியிட்டுள்ளார். அதில் சுதர்சன் சொல்வது பொய், நாங்கள் அடடா கிரியேட்டர்ஸிடமிருந்து இந்த சேனலை வாங்கியது உண்மைதான், அதை சொல்வதற்கு எங்களுக்கு பயமும் இல்லை, எந்த வெட்கமும் இல்லை, எந்தவித ஆதாரமும் இல்லாமல் ஸ்கிரிப்டட் இன்டர்வியூ என சொல்லியிருப்பது தப்பான விஷயம் என கூறியிருக்கும் அந்த தொகுப்பாளர், P S five உங்களுடையது என்று சொல்வதற்கு ஆதாரம் இருக்கா? மேக் ஐடியை வச்சு டேட்டாவை டெலிட் செஞ்சிருக்கீங்களே, அதற்கு உங்களிடம் பதில் இருக்கா? நீங்கள் வாங்கியதாக சொல்லும் ஐபோன்ஸுக்கு ப்ராப்பரான பில் ப்ரூஃப் ஏதாவது இருக்கா என கேள்வி எழுப்பியுள்ளார். அதேபோல் விஜய கார்த்திகேயனை இன்டர்வியூக்கு கேட்டது மாதிரியே உங்களிடமும் கேட்டோம், உங்க தரப்பிலிருந்து சரியான பதில் கிடைக்கவில்லை என கூறியுள்ளார். தங்கள் மீது சுமத்தப்பட்ட அலிகேஷனுக்காக இவர்கள் பேசுவதில் குழப்பம் இல்லை. ஆனால் P S five குறித்தும் ஐபோன்ஸ் குறித்தும் ஆதாரம் இருக்கா ஆதாரம் இருக்கா என இவர் கேட்பது சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக சிலர் கூறியுள்ளனர். இவை தவிர A two D சேனலில் வெளியான உருட்டுகள் படத்திற்கு முதலில் கால் செய்து சந்தோஷப்பட்டதே நான் தான் என A two D Nanda பேசியிருப்பார். ஆனால் நான் பேசவில்லை, விஜய் தான் அவரிடம் பேசினார் என குறிப்பிட்டு A two D நந்தாவுடன் சுதர்சன் பேசும் ஆடியோ கான்வர்சேஷனையும் வெளியிட்டுள்ளனர். இறுதியாக இனி இவர்கள் பற்றி பேசாமல் தங்களின் வேலையை பார்க்க போவதாகவும் யாரையும் கண்டுகொள்ளப் போவதில்லை எனவும் கூறி தன்னுடைய பொய்யழகன்கள் படத்திற்கு என் கார்டு போட்டுள்ளார் சுதர்சன்.